Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் வரத்துக்கு லேட் ஆகும் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேகா திங்க் பண்ணிக்கிட்டு, மகேஷ் இங்கேயே இருக்கா, இங்கே இருந்தால் வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எப்படியாவது வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா மேகாக்கு மாணிக்கத்துக்கு இருந்து ஃபோன் வருது. உடனே இவங்களை சைலண்டாக ஓரமாக போயிட்டு ஃபோன் பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. மாணிக்கம் ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மேகா நீங்கள் அங்கே ஒன்றும் கவலைப்படாதீங்க, மகேஷ் பார்த்தீங்கன்னா எந்த உண்மையும் சொல்ல மாட்டான், செம்மையாக செக் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே மேகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன செக் வச்சிங்க, என்ன பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாணிக்கத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருங்க சைலண்ட்டாக வந்து ரொம்ப ஹாப்பியாக மாறிட்டாங்க. மேகா மகேஷை பார்த்துட்டு ஓ உண்மை சொல்ல முடியாத நிலமையில இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லுக் விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னென்னா, மகேஷ் உண்மையை சொல்லுவாரா இல்லை சொல்ல மாட்டாரா, இல்லை மகேஷுக்கு நடந்த சம்பவத்தை வந்து சித்து காப்பாற்றிட்டாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இவங்க பண்ணுற பிளான், மேகா மாணிக்கம் ரெண்டு பேர் பண்ணுற பிளான் சக்ஸஸாக முடியுமா இல்லை சித்து செல்லமா இதுலேருந்து வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்குது, மறக்காம பாருங்கள். Thank you.